ஹேர் பேக் போட வேணாம், ஹேர் மாஸ்க் போட வேணாம். ரெண்டே முறை இதை மட்டும் தலையில் தடவுங்க. உங்களோட முடி கொத்து கொத்தாக முளைக்குங்க. எவ்வளோ முடி கொட்டியிருந்தாலும் கொட்டுன முடி எல்லாமே நமக்கு திரும்ப முளைக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம எளிமையாக நம்மளோட முடி கொட்டுதல் பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். வெள்ளை முடியும் நமக்கு லைஃப்பில் வரவே வராதுங்க. இந்த மாதிரி முடி சம்பந்தமான பிரச்சனைக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் ஹேர் கேர் பற்றினதுங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம ஹேரை நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கும், நமக்கு வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கும், முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் சூப்பரான ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சாதமெல்லாம் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அரிசியை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வைப்போம். அது போல் ஊற வச்ச தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஊற வச்ச தண்ணி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். குறைஞ்சது இந்த தண்ணியில் இந்த அரிசி அரை மணி நேரம் ஊறி இருக்குதுங்க. அந்த தண்ணியை நான் இப்போ இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த அரிசியில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நம்ம சாப்பாடு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியை தான் இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். அடுத்தது ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கோங்க. அதுவும் அது அந்த அந்த குச்சியோடவே இருக்கணும். அந்த மாதிரி இலைகள் எடுத்துக்கோங்க. இலைகளில் எவ்வளோ சத்து இருக்குதோ அதே மாதிரி அந்த குச்சியிலையும் நமக்கு நம்மளோட முடி க்ரோத் பண்ணுறதுக்கு தேவையான சத்து இருக்குதுங்க. இந்த கருவேப்பிலை இலைகள், இந்த அரிசி கலைஞ்ச தண்ணி, இது எல்லாமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள்ங்க. இப்போ இந்த கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த தண்ணியில் நம்ம சேர்த்தாச்சு. அடுத்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய இந்த பொருள் தாங்க vendhayam தான் சொல்கிறேன். vendhayam நம்ம தலைமுடிக்கு ரொம்பவே நல்லது. vendhayam நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி கிடைக்கும். எப்பயுமே பாடி ஹீட்டாக இருந்தால் அதிகமான அளவு முடி கொட்டுங்க. நம்ம உடம்பை குளிர்ச்சி படுத்துறதுக்காக vendhayam பயன்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு சளி பிடிக்கும், சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. நான் பயன்படுத்துகிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோல்டும் ஆகாது, எந்த விதத்துலையும் சளி பிடிக்கவே பிடிக்காது. அது எப்படின்னு சொல்லியிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் தான் சேர்க்குறேன். இந்த டீ பவுடரில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ், இந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம முடியை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு முடியோட எண்டில் ஸ்பிளிட்டன்ஸ் பிரச்சனை இருக்கும். அதாவது முடி நமக்கு ஒரு மாதிரி ரெண்டாக பிளந்து இருக்கும். அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக டீ தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முடி அந்த மாதிரி உடஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா முடி ஸ்ட்ராங்கே இல்லாமல் இருக்கும். முடியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக நம்ம டீ தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 4 போல் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லாவே நம்மளோட முடிகள் வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்குங்க. எந்த இடத்துல எவ்வளோ முடி கொட்டி இருந்தாலும் அந்த முடியை நமக்கு திரும்ப முளைக்க வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயமே போதுங்க. சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த பவுலை அப்படியே அடுப்பில் வச்சு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சுண்டெல்லாம் கூடாது, நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க.
இந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இதை நீங்கள் உடனே பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது ஒரு அரை நாள் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் நைட்டில் இதை செஞ்சு வச்சுட்டு காலையில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை நல்லா நான் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் அப்படியே விட்டுருக்கேன். அப்படியே இது நல்லா ஊறி இதில் இருக்கிற சாறு எல்லாமே அந்த தண்ணியில் கலந்து வருங்க. அதுக்கு இந்த தண்ணியை நம்ம அப்படியே ஒரு ஃபில்டரில் வடிகட்டி இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி ரொம்பவே நல்ல சத்து நிறைந்த தண்ணிங்க. நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களோட சாறு எல்லாமே இந்த தண்ணியில் இருக்குங்க. வடிகட்டினதுக்கப்புறம் அந்த பொருட்கள் எதையும் தூர போட்டுறாதீங்க. இதை நல்லா அரைச்சிட்டு நீங்கள் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது ஒரு ஹேர் மாஸ்க் மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நமக்கு தேவை இந்த தண்ணி தாங்க. இந்த தண்ணியை நம்ம ஒரு மாதம் அளவுக்கு பயன்படுத்தலாம். இந்த தண்ணி எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைல்டான ஷாம்பு, பேபி ஷாம்பு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்தோன்னா சூப்பரான ஹெர்பல் ஷாம்பு ரெடிங்க. நீங்கள் கடையில் மார்க்கெட்லன்னு காசு கொடுத்து உங்களோட முடி வளர்ச்சிக்குன்னு எதேதோ ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு பதிலாக நீங்களே உங்கள் கைப்பட இந்த ஷாம்புவை செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது நம்மளோட தலையில் இருக்கிற டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், நம்மளோட தலையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இல்லை நமக்கு பேன் தொல்லை அதிகம் இருந்தாலோ கண்ட்ரோல் பண்ணும். வேற ஒன்றுமே இல்லைங்க, வேப்பிலை பொடி. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் சுலபமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வேப்பிலை இலைகள் 2 கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்கோங்க. இது நம்ம தலையில் இருக்கிற பொடுகு தொல்லை, பேன் தொல்லையை ரொம்ப சுலபமாக சரி பண்ணும். இது எல்லாமே இல்லைனாலே நம்ம முடி நல்லா வளருங்க. ஷாம்புவை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஷாம்புவை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்கள் தலைக்கு ஹேர் மாஸ்க் போட வேணாம், நீங்கள் ஹேர் கேர்னு எதுவுமே செய்ய வேணாம். இந்த ஷாம்புவை தொடர்ந்து பயன்படுத்தினாலே உங்கள் முடி கொட்டுதல் பிரச்சனைங்கிறது ரொம்ப சுலபமாக சரியாயிடும். நீங்கள் முதல் 2 முறை பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல சேஞ்ச் தெரியுங்க. இது நல்லாவே வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் வெளியில் வச்சே பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஷாம்பு தேவை, உங்களால் ஹேர் மாஸ்க் போட முடியல, உங்களால் உங்களோட ஹேரை கேர் பண்ண முடியல அப்படின்னா இந்த லிக்விட் இருந்தால் போதுங்க. நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் காலேஜ் போகிறீங்க, ஹாஸ்டலில் தங்குறீங்க, எங்கே போனாலும் இதை எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப இயற்கையான ஒரு ஷாம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு நான் சொன்ன ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.